கோகுலாஷ்டமிக்குனா நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது ஏதாவது வந்து ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு. பட் சிம்பிளாக டக்குன்னு இமீடியட்டாக செய்கிற மாதிரினா இந்த மாதிரி ஒரு பிடி கொழுக்கட்டை தாங்க. பிடி கொழுக்கட்டைனா எல்லாரும் அந்த கையில் வச்சு செய்யணும் அப்படின்வாங்க. பட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பில் செய்யும்போது பார்க்குறப்போ ஒரு அட்ராக்ஷன் மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நிஜமே செம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஒரு பேன் வச்சு அரிசி மாவு நல்லா வறுத்துப்போம். நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அரிசி மாவு நல்லா வந்து வறுத்துப்போம். நீங்கள் இது வந்து எந்த மாவு எடுத்தாலும் சரி, கொழுக்கட்டை மாவாக இருக்கட்டும், இல்லை வந்து புட்டு மாவு, இல்லை வீட்டில் அரைச்ச மாவு, இடியாப்ப மாவு, எந்த மாவாக இருந்தாலும் நீங்கள் வறுத்து யூஸ் பண்ணாதான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கருகிருச்சுன்னா டேஸ்ட் சுத்தமாக நல்லா இருக்காது. ஸோ எப்போ வறுக்கிறதா இருந்தாலும் மிதமான தீயில வச்சு வறுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மாவு நல்லா வறுபட்டுருச்சுங்க. மாவு வறுபட்டுருச்சு அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மாவை இப்படி கையில் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இப்படி ஒரு கோடு எடுத்திங்கன்னா நல்லா கம்பி மாதிரி இழுக்க வரணும். அதுதான் இதோட மெயின் விஷயமே. இந்த கம்பி பதம் வர்ற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு மாவு வறுபட்டுருச்சுன்னு ஆகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா ஆறட்டும் இது. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு நான் வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. பொடிச்ச வெல்லம் தான், மாவு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை பனங்கருப்பட்டி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து வெல்லம் அப்படின்னாலும் கொஞ்சம் தூசி மண் இருக்கக்கூடாதுனால நான் இப்போ வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க. பாகு பதம்லாம் எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு. வெல்லம் நல்லா கரைஞ்சி சும்மா அப்படி கொதிக்க ஆரம்பித்தா போதும், நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு ஃபுல்லாக. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம எடுத்து வச்சிருந்த மாவு ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு சட்னி வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். மொத்தமாக வடிகட்டிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துப்போம் இதில். அப்போ தான் நம்ம பிசையறது கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூனால் அப்படியே லைட்டாக கிளறி விடுவோம். லேசாக கிளறி விட்டுக்கலாம். எப்போவுமே எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது கூட நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டுமே ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நல்லா கிளறி விட்டுடுங்க. கொஞ்சம் ஆறட்டும், கை பொறுக்க சொல்லி, ஏன்னா வெல்லம் கொஞ்சம் பாகு சூடாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான்.
இப்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நிறைய பேர் வெல்லத்தை உடச்சி அப்படியே சேர்ப்பாங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா அந்த தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதோடவே அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை கருப்பட்டி தான் யூஸ் பண்ணுறீங்க, தூசி எதுவும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக அப்படியே சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கினது அப்படின்றதுனால வெல்லன்றதுனால நான் வந்து கொஞ்சம் வடிகட்டி தான் யூஸ் பண்ணுறேன். மறுபடியும் இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தான் வெள்ளைப்பாகு ஊற்ற சொன்னது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கைவிட்டு கிளற கிளற பதத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கையில் கரெக்டாக பிடிக்கிற பதத்துக்கு வரணும், முக்கியமான விஷயம் அதுதான். இப்போது கையால் பிசைய ஆரம்பிச்சிருவோம். சூடு ஆறிடுச்சு. ஏன்னா இதுக்கு மேலே கையில் பிசைஞ்சாதான் கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைய முடியும். சூப்பராக இருக்குது. இப்போது மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணி சேர்த்துக்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா மறுபடியும் வெல்லம் வந்து பத்தாத மாதிரி இருந்தால் மறுபடியும் இன்னும் கூட வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தயவுசெய்து தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் சல்லுன்னு மாறிடும், ஒரு மாதிரி ஹார்டாகிடும். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா உங்களுக்கு உருட்டும் போது இந்த அளவுக்கு நல்லா ஒன்றும் சேர திரண்டு வரோங்க. எதுவுமே நீங்கள் எடுத்திருக்க அரிசியும் வெல்லமும் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கவே தேவையில்ல. அப்படியே உங்களுக்கு இந்த பதத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். இப்போது நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெயை கூட சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும் வாசனையாக. இப்போ இதை நம்ம ஷேப் பிடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கையில் வச்சு நல்லா உருட்டிக்கலாம். இப்படி உருட்டிட்டு அதை ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுங்க. நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்போம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது பசங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், பிடிக்கும் பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரி மொத்த மாவுலையும் செஞ்சுப்போம். நான் மறுபடியும் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க கையில்.
அது அங்கங்கே அந்த கருப்பெல் போட்டதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஃபுல்லாக செஞ்சுருவோம். நம்ம இப்போது எல்லாத்தையும் செஞ்சாச்சுங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரம் வச்சு சூடு பண்ணிவிட்டு நம்ம அதில் அடிக்கிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும் ஃபஸ்ட்டு. இது நீங்கள் செய்கிறதுக்கு தண்ணி கொதித்து அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லை அது வரைக்கும் இருந்ததுன்னா ஒரு மாதிரி இறுகுன மாதிரி ஆகிடும். நான் பெரிய இட்லி தட்டுனா ஒன்றுத்துலேயும் 3 3 வச்சுருக்கேன். எனக்கு ஒரு கப் மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 21 வருது. உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த மாதிரி நீங்கள் ஷேப் சைஸ் எடுக்கிறீங்களோ கரெக்டாக இருக்கும். அதுக்கும் ரொம்ப பெருசாகவும் எடுத்துடாதீங்க. ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா என்னாலும் உள்ள மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அளவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் ஏற்ற வேண்டாம். மூடி போட்டு இப்போது கொழுக்கட்டை வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுவோம். செம சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஜஸ்ட்டு இப்படி கத்தி வச்சு லைட்டாக இப்படி எடுத்து விடுங்க. ஏன்னா பிளேட்லேருந்து கொஞ்சம் ஆறணும். உடனே எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுவோம், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. செமையாக இருக்குங்க. அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நிஜமாக செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்வீட்டு கரெக்டாக இருக்குது. அந்த நடுவில் நடுவில் எள்ளு கடிப்படுறது செமையாக இருக்குது. நான் சொல்லிக் கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே ட்ரை பண்ணுங்கள். நிஜமாக செம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.